சிவாய நமஹ. முப்போதும் திரிவேணி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய குரோதி வருடம் பங்குனி மாதம், அதாவது 2025 மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரை இந்த பங்குனி மாதம் இருக்கின்றது. பங்குனி மாதம் அப்படிங்கிறது பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது. அதாவது இந்த குரோதி வருடத்தினுடைய 12வது மாதம். அதன் பிறகு அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வந்துடும், வேற மாதமும் வந்துடும், புதிய வருடமும் வந்துடும். அதாவது அடுத்த வருடம் விசுவாசு வருடம் பிறக்கு. இப்போது இந்த பங்குனி மாதத்தில் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமான பல அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் நடக்குது. பல கிரகங்கள் வக்கரமடைஞ்சு இருக்குது. அதே போல் முக்கியமாக இந்த மாதத்தில் ஒரு பெரிய விஷயங்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய கோச்சாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் ரிஷப ராசியிலே இருக்கிறார். அதே போல் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். அதே போல் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் கன்னி ராசியில் இருக்கிறார். சனி பகவான் கும்ப ராசியிலே தான் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். சூரியன் இந்த மாதம் மீன ராசியிலே முழுவதும். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வக்ரத்திலேயே இருக்கிறார். வக்ர காலம் இந்த இது முல்லாவே அவர் வக்ரத்தில் தான் போகிறாருங்க. ராகு பகவானும் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் இருக்கிறார். புத பகவான் இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் இருக்கார். அவர் முதல்ல வக்ரகதியில் இருக்காருங்க. வக்ரகதினா பின்னோக்கி போய் கொண்டு இருப்பார். அவர் அப்படியே பின்னோக்கி போகக்கூடிய அந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய புத பகவான் இந்த மாதம் 18ஆம் தேதி, அதாவது பங்குனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புத பகவான் கும்பராசிக்கு கீழே இறங்குறார். கும்பத்துக்கு கீழே இறங்குற அதே புத பகவான் அந்த வக்ரத்தை நிவர்த்தி செய்வது எப்பன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 30ஆம் தேதி, அதாவது பங்குனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார். வக்ரத்தை நிவர்த்தி, அதாவது பின்னோக்கி போயிட்டு இருக்கார் இல்லையா, அதை அப்படியே நேர்கதிக்கு மாறுறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் அவர் இப்போ இருக்கக்கூடிய ராசியான மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இறங்குறார். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி, அதாவது பங்குனி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமையில் அவர் கடக ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய மிதுன ராசியிலேருந்து இறங்கி வராருங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புத பகவான் மீன ராசிக்கு பெயர்றார். வக்ரத்தை நிவர்த்தி செய்தவுடனே அவர் நேர்கதிக்கு மாறுறார் புத பகவான். அதனால் கும்பத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் அவர் நேர்கதிக்கு மாறுகிறார். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி, அதாவது பங்குனி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை அவர் மறுபடியும் மீன ராசிக்கு மாறுகிறார். இப்படின்னு இந்த மாதத்தில் பல நல்ல விஷயங்கள் ஏற்படுது. இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது கவனிச்சிங்க அப்படின்னா முக்கியமான பல விஷயங்கள் கொண்டது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த பங்குனி மாதத்திலே வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரம், இந்த பங்குனி உத்திரம் வரக்கூடிய நாளில் தான் பார்த்திங்கன்னா அமிர்தத்தை எடுப்பதற்காக பாற்கடலை தேவர்களும் அசுரர்களுமாக கடைந்தது இந்த பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில். ஹரிஹரபுத்திரன் ஐயப்ப சுவாமி அவதாரம் செய்தது இந்த பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில். அதே போல் வள்ளியை திருமணம் செய்தது, அதாவது முருகனுக்கு கல்யாணம் நடந்தது இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தில். இந்த மாதம் அது மாதிரி ஒரு அற்புதமான நல்ல மாதமாக வரக்கூடியது. அதனால் இந்த வருடம் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது பங்குனி 28ஆம் தேதி இந்த பங்குனி உத்திரம் வருதுங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான நல்ல விஷயம். பல பல ஆலயங்களில் திருவிழாக்கள் நடக்கக்கூடியது இந்த பங்குனி உத்திரத்தை வச்சு திருவிழா பண்ணுவாங்க. அதனால் இப்படி ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த மாதமாக இந்த பங்குனி மாதம் வருதுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள், எந்த செய்ய வேண்டும், என்ன நல்லதுகள் நடக்குது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை செய்வது, எந்த இறைவனை கும்பிடுவது, எப்படி கும்பிடுவது அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. சிம்ம ராசிக்கு பங்குனி மாதம் 2025 குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் சீரான வளர்ச்சிகளில் கொஞ்சம் தடை இருக்கக்கூடிய மாதமாக வருதுங்க. முக்கியமாக சொல்லணும்னா ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்ச மாதம், இந்த மாதம் முழுவதும் மறைஞ்சிட்டார். சரிங்க, இப்படியே விட முடியாதே, நிறைய என்னென்ன நல்ல ப்ளஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறையா ப்ளஸ்ஸும் இருக்குது. இதை நீங்கள் கவனிக்கணும். இதுக்கு எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப டைம் பஞ்சுவலாக ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். சூரியன் மறைந்ததுனால பல விஷயத்திற்கு நீங்கள் காலதாமதமாக செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் கவனமாக இருங்க. இந்த மாதத்திலே நிறைய ப்ளஸ் என்னன்னு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் முதல்ல 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு கவனிச்சிங்கன்னா 9ஆம் அதிபதி 11ஆம் பாவத்தில் போவது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவங்கிறதுங்க தெய்வ வழிபாடுகள், அதே போல் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். ஒரு நபருக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது, இல்லை, கிடைக்கும், கிடைக்காது, என்ன குலதெய்வம் அப்படிலாம் விசாரம் பண்ணி சொல்லணும்னா அதற்கு இந்த 9ஆம் பாவம் ரொம்ப முக்கியம். இப்போது அந்த பாவத்துக்கு உடையவர் வந்து செவ்வாய் பகவான். அவர் வந்து சிம்ம ராசிக்கு 11ஆம் பாவத்தில் போகிறாருங்க. 11ஆம் பாவம் லாபஸ்தானம், லாபத்தை கொடுக்கக்கூடியது. இப்போது இந்த இடத்தோட அந்த இடம் சம்பந்தம் படுறதுனாலங்க படிப்பு சார்ந்த நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். தெய்வ வழிபாடுகளினுடைய சித்திகள் உங்களுக்கு ஏற்படும். தெய்வ வழிபாடை நல்லா கும்பிட்டா ஒரு பக்கம்னாலும் அந்த கும்பிடுற சாமி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்குன்னு ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் தான் அந்த சாமியே உங்களை அனுகிரகம் பண்ண முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது இந்த காலங்கிறது இந்த தெய்வம் உங்களுக்கு வழிபாட்டு அனுகிரகத்தை தரக்கூடிய காலம். அதனால் நல்ல விஷயங்கள் இந்த காலத்தில் இருக்குங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா கண்டக சனி, அது வந்து சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே இந்த இதில் தான் போயிட்டுருக்காரு. அதே போல் நிறைய கிரகங்கள் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சிருக்குங்க இந்த மாதத்தில். சூரியன், சுக்கிரன், ராகு, புதன் எல்லா கிரகமுமே அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சிருக்கு. அதனால் இந்த மாதத்தில் செலவை ரொம்ப கட்டுப்படுத்துங்க, தேவையற்ற செலவுகளை பண்ணாதீங்க. அதே போல் நேரத்திற்கு முக்கியமாக ரிமைண்டர் வச்சு இந்தந்த சமயத்தில் இதை செய்யணும் அப்படிங்கிறத எழுதி வச்சோ அல்லது ஃபோனில் அந்த இதை இது பண்ணி வச்சோ உங்களுடைய இதை நீங்கள் முக்கியத்துவப்படுத்திங்க. நேர நிர்வாகத்திறனை கொஞ்சம் சரி செய்து கொள்ளுங்கள். டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கணும்னு சொல்லுவாங்க. பர்ஃபெக்ட் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒரு முக்கிய நபராக உங்களை நீங்கள் வளர்த்துக்கணும், ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடைய வேண்டும் அப்படின்னா ஒரு மனிதன் டைம் பஞ்சுவாலிட்டியில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு நபர் ஒரு பெரிய நபராக வளர முடியும். அது மாதிரி இந்த சமயத்தில் அதை நீங்கள் ரொம்ப கீப்பப் பண்ணணும், ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சிவபெருமானுக்கு உகந்த மாதம். அதுவும் இந்த பங்குனி உத்தரம் வருது இல்லைங்களா? இந்த பங்குனி உத்தர தண்ணிக்கு நீங்கள் வந்து இறைவன் வழிபாடு ரொம்ப முக்கியமாக செய்யணுங்க. இந்த மாதம் வந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்தரம் வருது. அதாவது பங்குனி மாதம் 28ஆம் தேதி வருதுங்க. இந்த நாள் அப்படிங்கிறது இறைவனுக்கு, அதாவது சிவபெருமானுக்காகட்டும், அதே மாதிரி வந்து பார்வதி அன்னைக்காகட்டும், அதே மாதிரி முருகனுக்காகட்டும், வள்ளி தேவயானை ஆகட்டும், அதே போல் பெருமாளாகட்டும், மகாலட்சுமி ஆகட்டும், எல்லாருமே திருமணம், அதாவது திருக்கல்யாணம் செய்த ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பங்குனி உத்தரம். ஐயப்பன் அவதாரம் செய்தது. அதனால் இந்த மாதிரி இந்த தினத்தில் சிவபெருமான் வழிபாடை முக்கியமாக சிம்மராசிக்காரங்க செய்யணும். அதை செஞ்சு வந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். சிவாய நமக.